ஒரு மாதத்துக்கு பிறகு சந்திச்சீங்க.
ஐயோ,
அவர் ரொம்பவே
இல்ல,
இல்ல, தளபதி என்ன சொன்னாரு?
நல்லா இருந்தாரு. அவர் பேசுறது வந்து ரொம்ப சைலண்டா எங்களுக்கே ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு.
தளபதி உண்மையை மட்டும்தான் பேசினாரு, உண்மையை சொன்னாரு எங்க கிட்ட.
அந்த அளவுக்கு நாற்பத்தோரு பேர் இழப்புனால தளபதி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு.
கரூர் சம்பவத்துல என்ன நடந்ததுன்னு சொன்னாரு.
ஆஹ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்போ அடுத்து அடுத்த கட்ட பயணம் எதுவும் இருக்குதா தளபதி?
அது தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் இவ்வளோ கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒன் மந்த் வந்து எவ்வளோ ஃபீல் பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வாடி போன முகத்தை மாதிரி தளபதி அந்த மாதிரி இன்னைக்கு பார்த்த மாதிரி நாங்கள் என்னைக்குமே அவர் நாங்கள் பார்த்ததே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அடுத்த கட்ட பயணமா சொல்லல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறே நம்மளோட ஆட்சியா தான் இருக்கணும், அதுக்கான வேலையை இப்பவே நீங்க மும்முரமா துவங்க ஆரம்பிச்சிருங்கன்னு தான் சொன்னாரு.
அவ்வளோ ஒரு ஃபீலிங்கான ஃபேஸில் தான் எங்களுக்கு அவர் பார்க்கணும்.
இல்ல, திரும்பவும் மக்களை சந்திக்க தளபதி எதுவும் போறாங்க?
கண்டிப்பா திரும்பவும் வருவாரு, சந்திப்பாரு.
இது வரைக்கும் பார்க்காத பல விஷயங்கள், இது வரைக்கும் நீங்க கேட்காத பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
அவரால மீண்டும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்ட்டு அவரு நினைக்கிறாரு, அவ்வளவுதான்.
அதுவும் தலைவரே வந்து சொல்லியிருக்காரு, உச்சநீதிமன்றத்தோட நிகழ்வு.
அது அவரால ஏற்பட்டது கிடையாது, சில சூழ்ச்சியால ஏற்பட்டது.
அதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருந்தது? இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
ஆனா அது இன்னமும் என் தலைவர் தான் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு.
அதான் ப்ரெஸ் வந்து இவ்வளோ உண்மைகளை வெளிவர விடாம இப்படி மறைச்சிருக்காங்களே, அப்ப டிஎம்கே எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அரசாங்கம்.
இப்போ இன்னைக்கு பேசும்போது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பேசுறதுக்கான இதை இப்பவே எடுத்து வச்சுக்கோங்க, மக்கள் தீர்ப்பு
அந்த அரசாங்கத்தை
ஆமா, அதான்
அப்படிங்கிற மாதிரி.
நம்பி மக்கள் இருந்தாங்க.
ம- என்னைக்குமே திமுக ஆட்சி வந்து திமுக அரசாங்கம் வந்து மக்கள் தேர்தலோட அந்த இறுதி கட்டத்துல வந்து ஒரு விஷயம் பேசுவாங்க.
ஆனா இவ்வளோ ஒரு இந்த நாற்பத்தி ஒரு பேர் கரூர்ல இழப்புனால நாற்பத்தி ஒரு பேர் கரூர்ல இருந்த சம்பவத்துல என்ன ஒரு தெளிவாயிருக்குன்னா, மக்கள் வந்து நெருப்பாயிட்டாங்க.
அதாவது அந்த அஞ்சு வருஷம் முடிவுல ஒண்ணு பேசுவாங்க, மக்கள் தீர்ப்பை நாங்க ஏத்துக்கிறோம், மக்கள் தீர்ப்பை நாங்க ஏத்துக்கிறோம்னா அதே தான் இப்பவும் சொல்றேன்.
இப்போ இப்போ நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சிக்கு வந்து பஞ்சு போல நெருப்பு பக்கம் வந்தா அந்த பஞ்சு பொசுங்கிடும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மக்கள் தீர்ப்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருங்க, ஏத்துக்குவாங்க தீர்ப்பை அப்படின்னு சொன்னார்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வீட்டுக்கு போகிறது டிஎம்கே உறுதி, டிவிக்கே வெற்றி நிச்சயம்.
வேற ஒண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல டிவிகே வந்து கன்ஃபார்ம் எங்க தளபதி தான் முதலமைச்சர்ன்றதை அவர் இன்னைக்கு சொன்னதெல்லாம் நாங்க புரிஞ்சுக்கோம்.
தளபதி என்னென்ன சொன்னாங்க பொதுக்கூட்டத்துல? என்ன என்ன சொன்னாங்க?
நீங்க
இல்லை, தளபதி எப்பயும் போல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே பேருக்கு தான் போட்டின்னு சொன்னார். ஒன்று டிஎம்கே, ஒன்று டிவிகே. கான்ஃபிடண்டாக இருங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு.
இப்போ ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு இது வரோம். இது எப்படின்னா, அதாவது இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி நிறைய
ஆமாம், இல்லை தளபதி ஒன்று அதில் தெளிவாக ஒன்று சொல்கிறாரு. நம்ம வீட்டில் சொந்த பந்தத்தை இழந்தா பார்த்தீங்கன்னா அந்த முப்பது நாள் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஒரு அமைதியை தான் நம்ம கையா கை நம்ம வந்து அனுசரித்தோம். ஆனால் அது வந்து வெளியே வரலன்னு நீங்கள் எப்படி சொல்வீங்க? அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த நாள் மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்ம அங்கே அங்கே இருக்கவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆஹ் இப்போ இன்னைக்கு தளபதி பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் டிஎம்கே நீங்க வந்து மக்கள் தீர்ப்பை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வசனத்தை சொல்லணும், நீங்க தயாரா இருங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாரு.
ஆமாங்க, அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டே பேருக்கு நாள் தான் போட்டின்ற மாதிரி சொன்னார். ஒன்று வந்து ஆட்சி அதிகாரத்தில் ஆணவத்தில் செயல்படும் டிஎம்கே டிஎம்கேக்கும், இன்னொன்று மக்கள் ஆதரவாக செயல்பட்டு இருக்கும் டிவிக்கு நடுவில் தான் போட்டி. அவ்வளோதான்.
நன்றி.
ஓகே, நன்றி.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஃபயராக இருந்துச்சு. இது வந்து கண்டிப்பாக தமிழக அரசியல் வரலாற்றை வந்து மாற்றும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிஎம்கே வின் பண்ணிடுவோன்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு.
ம்
ஸோ அது கன்ஃபார்ம் ஆகும் நம்புறீங்களா?
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்பயே மக்களோட முடிவு என்னன்னு தெரிஞ்சிருச்சு இல்லை, தெரிஞ்சுட்டு தானே இருக்கு. இப்போ நடக்கிறத வச்சு பார்த்தாவே அவர் தானே நெக்ஸ்ட் சிஎம்.
இவ்வளோ இவ்வளோ நாள்ல பேசுறதை விட இந்த முறை விஜய் அவர் பேசுனது ரொம்ப வித்தியாசமா இருந்தது.
ம்
ரொம்ப மனம் கலங்கி பேசுன மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம், கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அவரோட உணர்ச்சி வந்து அப்படியே வெளிப்படுத்தினார். Thank you.
ஆனா தளபதியோட பேச்சு எப்படி இருந்தது? அதாவது முன்னாடி இருந்ததுனால இப்போ ரொம்ப மன உறுதி பேசுற மாதிரி இருந்தது. இது
அதாவது வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தளபதி வந்து இன்னும் அரசியல் வந்து வேகம் இதோட ஸ்பீடாக தான் இருக்கும். ஆளுங்கட்சி வந்து எங்கள் கட்சியை அழிக்கணும்னு நினைக்காங்க. அது ஒரு காலத்திலும் நடக்காது. மக்கள் எங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குது. மக்கள் சப்போர்ட் ஒட்டே போதும். இப்போ வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கி கூடி தான் இருக்க தவிர குறையில. எங்கள் மேலே பொய் பொய்ப்பழி சுமத்த நினைச்சாங்க. ஆனால் மக்கள் எல்லாருக்குமே இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. கரூர் மக்களே நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. தலைவர் வந்து சோகத்தினால தான் வந்து ஒரு பத்து இருபது நாள் வந்து அவர் வெளியே வரல. அதான் உண்மையான காரணம். மற்றபடி அவர் குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் தான் எல்லாரும் நினைக்காங்க. கட்சிக்காரங்க அத்தனை பேரும் அப்படி தான் நினைக்கும். நாங்களும் கட்சியில் உள்ள அனைவரும் அந்த நாற்பத்தோரு மக்களுக்கும் என்றும் நாங்கள் உதவி செய்ய கடமைப்பட்டுள்ளோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனிச்சு நின்று எங்களுக்கு எதிரியே பிஜேபி டிஎம்கே தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ இதை திரும்ப இன்னைக்கும் தெளிவுபடுத்திட்டார் தளபதி. அவருக்கு உயிரை கொடுத்து உழைச்சி மக்களின் ஓட்டு வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனிச்சு முதல்வர் இருக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கண்டிப்பாக முதல்வர் உட்கார வைப்போம். மக்களுக்கு நல்லதே பண்ணுவோம். நாங்கள் வந்து சும்மா ஃப்ரீயாக அது தரோம் இது தரோம்னு சொல்ல விருப்பப்படலை. என்ன முடியுதோ நடைமுறைக்கு என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
ஸோ தளபதி இன்னைக்கு பேசும்போது கூட டிஎம்கேக்கு tvk தான் போட்டி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஒரு வசனம் நீங்க சொல்லணும், அந்த வசனம் எப்படி ரெடி பண்ணிக்கோங்க, மக்கள் தீர்ப்பை நாங்கள் ஏற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது எப்படி
அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து இப்போ எங்களுக்கு மெயின் எதிரி வந்து டிஎம்கேயும் பிஜேபி தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாரும் சிலர் வந்து பிஜேபி கூட அலைன்ஸ் வந்துருவாங்க, அதெல்லாம் வந்து ரூமர். அது கொள்கை பிடிப்போட கரெக்டாக இருக்காங்க. நம்ம எங்களுடைய ஓட்டு சதவீதம் வந்து நாலு ஆள் கூட்டிகிட்டு தான் போகுது தவிர குறையில. இனிமேல் திரும்பவும் தளபதி களத்துக்கு பிரச்சாரத்துக்கு வராரு கண்டிப்பாக. அதனால் எக்காரணத்து கொண்டும் எங்களுக்கு எதிரி வந்து இந்த ரெண்டும் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
மீண்டும்
எங்க எங்கள் தலைமையில் கூட்டணி வர்றவங்களுக்கு மந்திரி சபையில் இடம் உண்டு.
இன்னைக்கு பொதுக்குழுல தலைவர் பேசுனது எப்படி இருந்தது? உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது? இன்னைக்கு பொதுக்குழுல தலைவர் பேசுனது எப்படி இருக்கு? எந்த அளவுக்கு உங்களுக்கு உத்வேகத்தை கொடுத்துருக்குது? என்ன பேசினாரு?
பொதுக்குழுல தலைவர், அதுவும் சிறப்பு பொதுக்குழு, இது சிறப்பாகவே இருந்துச்சு. மக்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த விடியாத திமுக அரசின் அரசாங்கத்தை பத்தி நல்லா புரிஞ்சிருக்காங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இன்னுமே மக்களுடைய செல்வாக்கு, எங்களுக்கான செல்வாக்கு அதிகரிச்சிருக்குது. அவங்க நினைச்சாங்க எங்களை வந்து பள்ளம் போட்டு போயிடுச்சிடலான்னு, அவங்களே தான் அந்த பள்ளத்துல ஊழ்ந்து அவங்களே மூடிக்கினாங்க அவங்கள. ஏன்னா தமிழக அளவுல இருந்த நாங்க தேசிய அளவுல மாறி இன்னைக்கு உலக அளவுல பேசப்படுகின்ற ஒரு வெற்றி கழகமாக எங்க தமிழக வெற்றி கழகம் இருக்குது. யார் தளபதி யார் தளபதின்னு உலக நாடுகள் கேட்டு இன்னைக்கு ஒன்றிய அரசிடம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கிட்ட கேக்குறாங்க, யார் தளபதி, தமிழக வெற்றி கழகம்னா என்ன, எங்க இருக்குன்னு கேக்குற அளவுக்கு நாங்க இன்றைக்கு உலகளாவிய அளவுல பேரும் புகழுமா இருக்கிறோம். காரணம் எங்க தளபதியுடைய பொறுமை.
அமைதி அவர் எங்களுக்கு அதுதான் கத்து கொடுத்துருக்காரு. இந்த அமைதியோடவே நாங்க பயணம் செஞ்சிட்டு இருக்கோம். தர்மம் தான் ஜெயிக்கும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும். ஆனா தர்மம் தான் ஜெயிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சி அமைக்கும். எங்க தலைவர் தளபதி அவர்கள் தான் முதல்வராக அரியணையில் அமர்வார். இது உறுதி.
தலைவர் இன்னைக்கு பேசும்போது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க ஒரு வசனம் சொல்ல வேண்டியது இருக்கும், மக்கள் தீர்ப்பை நாங்க ஏற்கிறோம் அப்படிங்கிற ஒரு வசனத்தை சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்பிடண்டோட சொல்லியிருக்காரு.
ஏன்னா எப்பவுமே இந்த திமுக அரசு என்ன பண்ணனா, எலெக்ஷன் ரிப்போர்ட்ஸ் வந்த பிறகு மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, அதான் நாங்க ஜெயிச்சிட்டோன்னுவாங்க. அதே தான் நாங்க ரிப்பீட்டு சொல்ல போறோம். மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, தமிழக வெற்றி கழகம் தான் ஜெயிக்கும். மக்களின் தீர்ப்பு, தளபதி தான் முதல்வர்ப்பா.
இன்னைக்கு தளபதியோட பேச்சு எப்படி இருந்தது? உங்களுக்கு எந்த அளவுக்கு உத்வேகம் கொடுத்துருக்கு?
அண்ணா எங்கள் அதாவது நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட இந்த கரூர் ஃபங்க்ஷன் நடந்ததுலேருந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையே ஒரு இதில் உட்காந்துருந்தோம். தளபதி பேச்சை வந்து எங்களுக்கு வந்து நல்லபடியாக கொண்டு வந்து விட்ருக்குது. இன்னும் தீவிரமாக இறங்கி நாங்கள் வேலை செய்யணுங்கிற அளவுக்கு தளபதி பேச்சு எங்களுக்கு இருந்ததுங்கண்ணா.
இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா மக்கள் மத்தியில தவெகவுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு அதிகரிச்சிருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா, எப்படி?
இல்லை, நான் கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து கரூர்லேயே வந்து ஆதரவு அதிகமாக தான் இருக்குதே தவிர க எந்த இடத்துலையும் கம்மியாகலைங்க.
இன்னைக்கு தலைவர் பேசும்போது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் டிஎம்கே வந்து ஒரு வசனத்தை சொல்ல வேண்டியது இருக்கும், அதாவது மக்கள் தீர்ப்பு நாங்க ஏற்கிறோம் அப்படிங்கிற ஒரு வசனத்தை நீங்க இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்பிடன்ஸா சொல்லியிருக்காரு.
ம்
ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தான் இவன் ஜெயிக்க போகுது, நீங்க தோத்ததுக்கு அப்புறம் இந்த வசனத்தை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
ஆனால் இது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாத்தியம் தாண்ணா. இப்போ இளைஞர்கள்லேருந்து எல்லாருமே சப்போர்ட்டு தாண்ணா. இப்போ நாளைக்கு நீங்களே எங்களுக்கு தான் சப்போர்ட்டாக படுவீங்கண்ணா, சரிங்களா? இளைஞர் எல்லாமே வந்து எங்களுக்கு சப்போர்ட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த இப்போ ஜென்ரலேஷன் நீங்கள் எடுத்துக்கங்களேன், இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக இருக்குது, இப்போ பெண்கள் ஓட்டும் அதிகமாக இருக்குது. இப்போ அந்த ஓட்டு வித்தியாசத்தில் பார்க்கும்போது நம்மளுக்கு சாதகமாக தானே இருக்குது.
இல்ல, இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு தளபதியை பார்த்துருக்கீங்க.
ம்
இந்த பொது பொதுக்குழுல பேசும்போது தளபதியோட மனநிலை எப்படி இருந்தது?
ஆனால் அதாவது வந்து கடந்த ரெண்டு பொதுக்குழுவில் இருந்த வரைக்கும் இந்த இதில் வந்து தளபதி ஃபேஸ் வந்து க டல்லு தான். ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததுனால. இது இல்லை அப்படின்னா இன்னும் ஆக்ரோஷமாக இருந்திருக்கும், பேச்சு ஆக்ரோஷமாக இருந்திருக்கும். இப்போ இன்னைக்கு எடுத்த இதுவும் வந்து இந்த முப்பதாம் நாள் முடிஞ்சு அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறக்காக கரூர் இது பண்ணுது. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தணும் விதத்தில் இதுவும் பண்ணியிருக்கு. இன்னைக்கு எல்லாமே பண்ணி சிறப்பாக பண்ணியிருக்காங்கண்ணா. அண்ணா ஓகேங்கண்ணா.
பொதுக்குழுல என்ன நடந்துச்சு, என்ன சொன்னாங்க?
பொதுக்குழுவில் தீர்மானத்தை பன்னெண்டு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அப்புறம்
பேச்சு எப்படின்னா இருந்தது இன்னைக்கு?
பேச்சு இருக்கிறத அந்த ஜ இந்த நீதி விசாரணையை பற்றி பேசினார். சுப்ரீம் கோர்ட்டை பற்றி அவர் சொன்னதை தெளிவுபடுத்தினார். என்னென்ன சொன்னாங்க, இவங்க என்னென்ன ஆணையம் அமைச்சு செயல்பட்டாங்க, அது அது அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு,
ஆ, ஒரு மாத காலமா வந்து நிறைய கேள்வி கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க டிவிக்கு.
அதுக்கு அதுக்கு தான் விளக்கத்தை கொடுத்தார் தலைவர்.
அது எப்படி இருந்ததுன்னா, நீங்க தெரிஞ்சுக்காத பல விஷயங்கள் மேடையில் சொல்லியிருக்காரு.
ம்
உச்சநீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வுலாம் சொன்னாரு. கேட்கும்போது எப்படி இருந்தது?
கேட்கும்போது நல்லா இருந்ததுங்க. உண்மையை புரிகிற மாதிரி இருந்து சாமானியருக்கு கூட புரிகிற மாதிரி தான் சொன்னார். அதாவது படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்கும் போய் செ சென்றடைகிற மாதிரி தான் அதை சொல்லியிருக்காரு.
இருபத்தி ஆறோட முடிவு வந்து இப்பவே விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம்
அது எந்த அளவுக்கு சாத்தியம் நம்புறீங்க?
அவரை விட வேறு யார் வந்து சாதிக்க முடியும்?
இருபத்தி ஆறு டிஎம்கே டிவி
டிஎம்கேக்கு சான்ஸே இல்லை. அது முடிஞ்சு போச்ச கதைங்க அது, அவ்வளோதான். அது மாற்று கருத்தே கிடையாது.
நன்றி.